Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி நானூற்றி எட்டு. உங்களுக்கான முதல் கேள்வி, மேலிருந்து கீழ். வயதானவர், இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கிழவர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். ஊர் பெயர் கொண்ட ஒரு தமிழ் திரைப்படம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பழனி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பொருள், இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அர்த்தம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். பாதி, இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அரை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இந்தியாவின் வேறு பெயர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பாரதம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். ஒரு பாராட்டுச் சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சபாஷ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். குளம், இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தடாகம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இது அகம் அல்ல வேறு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் புறம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். அறிவு, இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் புத்தி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். உண்ணாதே என்பது பேச்சு வழக்கில். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் தின்னாதே. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். பிறந்த பின்னும் குட்டியை வயிற்றில் சுமக்கும் விலங்கு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கங்காரு. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். ஆப்பிரிக்காவை முன்பு டேஷ் கண்டம் என்று அழைத்ததுண்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் இருண்ட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். டேஷ் காக்கையின் கழுத்தும் கருப்பாக இருக்கும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அண்டங்காக்கை. உங்களுக்கான அடுத்த கேள்வி வலமிருந்து இடம். ஒரு நகைச்சுவை நடிகர் கிங் டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் காங். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலை எழுதியவர் டேஷ் கவிஞர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கார்மேக கவிஞர். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். டேஷ் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றார் இயேசுநாதர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் தட்டுங்கள். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். உலர்ந்த மீன் இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கருவாடு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். குடும்ப வாழ்க்கை இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் இல்வாழ்வு. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி டேஷ். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் மட்டு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இது தோள்களை சிவக்க வைக்கும். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மருதாணி. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். முகத்தில் உண்டாகும் சிறிய கட்டி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பரு. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். வேலைகள். இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் பணிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வாசி. இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் படி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இறைச்சி. இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கறி. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். கண்காணிக்க. இதற்கு இணையான வேறு சொல். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.